நமக்கு தமிழ்நாட்டில் நம்ம கொண்டாட வேண்டியது அவரவர் இதில் அவரவர் வட்டாரத்தில் எந்த நதி இருக்கிறதோ அதில் வந்து சில சில இடங்களில் அந்த குறிப்பிட்ட ஒவ்வொரு நதியிலையுமே ஒவ்வொரு குறிப்பிட்ட நாளில் நீராடுனா புனிதம்னு வச்சுருப்பாங்க. இப்போ தென்காசி பகுதியில் அந்த பொருணையாறு, தாமிரபரணி ஆற்றுலலாம் எடுத்திங்கன்னா சித்திரை மாதம் 1ஆம் தேதி விசு கொண்டாட்டம், அந்த கேரளாவில் விசு மாதிரியே அதை ஒட்டி இங்கே இருக்கிறத ஒட்டி தான் அந்த கேரளாவிலேயும் விசு கொண்டாட்டம்ங்கிறது வருது. அதை மாதிரி நம்மளுடைய இடத்துல இருக்கிற பக்கத்தில் இருக்கிற அந்த நீர்நிலையிலேயோ இல்லை குளத்திலேயோ, நம்ம பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயில் இருக்குது, அந்த கோயில் குளத்தில் மாரியம்மன் கோயில், இதெல்லாம் எங்கே குளம் திருக்குளம் இருக்கிறதோ அந்த திருவிழா நாட்களில் அங்கே கும்பிட்டாலே போதும். ஆனால் இது நமக்கு சிறப்பாக நம்ம இதையும் பார்க்க வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவசியமாக செல்லலாம். இது வந்து ஒரு வசதி வாய்ப்புகள் உள்ளடக்கியது தானே தவிர வாழ்க்கையில் ஒரு முறையாவது ஒரு கும்பமேளாவில் கலந்து கொள்ளணும், வாழ்க்கையில் ஒரு முறையாவது கட்டாயமாக நான் அந்த மாசி மகத்தில் கலந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் கட்டாயம் இல்லை. நீங்கள் உங்கள் அதுக்காகத்தான் சிவன் கோயில்களை இவ்வளவு கோயில்கள் அங்கே நமக்காக உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். அவ்வளவு சிவன்களும் நம்ம காலத்தில் உருவாகி இருக்கிறார்கள், நமக்கு அருள் புரிய தயாராகவும் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மற்ற கோயில்லையும் தெப்பக்குளங்கள் உருவாக்கி வைக்கிறதுக்கும் புனித குளங்கள் தான்.